நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மீல் மேக்கரில் ஒரு மஞ்சூரியனும் மஷ்ரூமில் குஸ்கா பிரியாணியும் பார்க்க போகிறோம். ரொம்ப பர்ஃபெக்டான lunch box ரெசிபின்னு சொல்லலாம். இருபது நிமிஷத்தில் பண்ணிடலாம். பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு உப்பு போட்டு ஒரு கப் சோயா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு பிடிக்கலன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், இதெல்லாம் ஆப்ஷனல் தான். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் அதிகமாக நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா, ஸ்பைஸியாக அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாவு சோயாவில் ஒட்டுற மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஆயிலில் போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா வெளியே தெறிக்க ஆரம்பிக்கும். ஆயிலை கொஞ்சம் அப்சர்வ் பண்ண பார்க்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியம். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். நான் டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து ஏர் ஃப்ரையர் இருந்தது அப்படின்னா ஏர் ஃப்ரையரில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்படி கிறிஸ்பினஸ் இருந்தால் தான் மஞ்சூரியன் வந்து நம்ம பண்ணும்போது ரொம்ப நேரத்துக்கு வந்து சொத சொதன்னு ஆகாமல் இருக்கும். நீங்கள் ஹைலியே வச்சுட்டு ஃப்ரை பண்ணலாம். மீடியம் டு ஹை தான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சோயாவை மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் அரிசி மாவு, மைதா மாவு, கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நீங்கள் பால் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியும் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சம் கேரட், கேப்சிகம், அதுக்கப்புறமா முட்டைக்கோசெல்லாம் போட்டும் பண்ணலாம். அது வந்து ஒரு மெத்தட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சோயாவில் கோலா உருண்டை பண்ணலாம். பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் சோம்பு, பட்டையெல்லாம் போட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குஸ்கா பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம். ஆயிலெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணாது, ஏன்னா அரிசி மாவெல்லாம் போட்டிருக்கோம், மைதா நல்லா கோட்டாயிருக்கும். இதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், நீங்கள் கேப்சிகம் போட கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது தனியாகவே சாப்பிட்லாம். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆப்ஷனல் தான். நான் சோயா வந்து ஊற்றுறேன் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் green chilli sauce, red chilli sauce, tomato sauce இதெல்லாமே போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சூரியனுக்கு நல்ல ஒரு திக்கான சாஸ். இப்போ கார்ன்ஃப்ளவர் ஸ்லரி வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றுனீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது நான் மிளகுத்தூளும் ஃப்ரை பண்ண சோயாவும் போடுறேன். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ஒரு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நீங்கள் க்ரீன் ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கூட மேலே தூவலாம், நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். இதுக்கப்புறம் குஸ்கா பிரியாணிக்கு ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதிலிருந்து நல்லா வந்து பிழிஞ்சு தேங்காய் பால் எடுக்கணும். கிட்டத்தட்ட மூணு கப் வரும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பிழிஞ்சிடலாம்.
திரி திரியாக இல்லாமல் நமக்கு வந்து பால் வந்து நல்லா இருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் பட்டர் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப், சோம்பு, வெங்காயம் நல்லா வதக்கணும். சோம்பு பிடிக்கலைங்கிற பட்சத்தில் ஜீரகம், மிளகு நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயம் வதக்குனா தான் பிரியாணி கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது ரெண்டு தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கணும் அதையும். இதுக்கப்புறமா அரைச்சி வச்ச விழுதை போட போகிறோம். நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. ஏன்னா அப்போ தான் அதனோட பச்சை வாசனை போகும். இதுலேயே ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் நம்ம. இதில் நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், பச்சை மிளகாய் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பைசினஸ் அதிகமாக பிடிக்கும்னா மூணு பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். இல்லைனா புதினா கொத்தமல்லியோடு சேர்த்து பச்சை மிளகாய் அரைச்சும் நீங்கள் போடலாம். இதுக்கப்புறம் மஷ்ரூம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பட்டன் மஷ்ரூம் தான் நான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு கப் இருக்கும், ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அதையும் போட்டுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இதுலேயே அந்த மஷ்ரூம் நல்லா வெந்துடும். நான் முழுசு முழுசாக போட்டிருக்கேன், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். மஷ்ரூம் வேகிறது ரொம்ப சிம்பிளானது தான். இப்போ மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள் அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் மிளகாய் தூள் போடலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துலேயே பிரியாணி ரெடி ஆகிடும். இதுக்கு தேவையான உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மஷ்ரூமில் இருக்கிற தண்ணியெல்லாம் இதை அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம ரைஸை போட்டுடலாம். ரைஸு ரெண்டு கப் ரைஸை நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படிங்கிறது ஓகே. இதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா தேங்காய் பால் ஒரு மூணு கப் தேங்காய் பால் போடலாம். பர்ஃபெக்டாக இருக்கும். இதை மூடி கிட்டத்தட்ட நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக மலர்ந்த மாதிரி ஆகிடும். ஸோ ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக இருக்கும். ரைத்தாவோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரைத்தாவோட சேர்த்து எடுத்துக்கலாம். இல்லைனா நமக்கு சோயா மஞ்சூரியனே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலுக்கு அதுலேயும் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். south Indian foods dot என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.